அன்று முழுவதும் அவள் தாங்க முடியாத துயரத்தில் இருந்தாள். எப்பொழுது தன் கணவன் வருவான், அவனிடம் சொல்லி இப்போது இருக்கும் வீட்டை மாற்ற வேண்டும், எந்த சமாளிப்பையும் ஏற்கக்கூடாது, கையில் காலில் விழுந்து கெஞ்சியாவது வேறு எங்காவது போய்விட வேண்டும் என்று முடிவுடன் காத்திருந்தாள். மாலையில் கணவன் வந்ததும் அவனுக்கு பிடித்தமான இஞ்சி தட்டி போட்ட டீயை போட்டு கொடுத்து அவன் குடித்து முடித்ததும் அவனிடம் தன் முடிவை சொன்னாள். ஏங்க, இந்த வீடு எனக்கு பிடிக்கல, நாம எங்கேயாவது வேற வீடு பார்த்துக்கிட்டு போயிடலாம், தயவு செய்து ஏன்னு கேட்காதீங்க, அதை சொல்ல எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது என்றாள். அதற்கு அவன், என்ன சொல்ற நீ, இது அருமையான வீடு, எல்லா வசதிகளும் இங்க இருக்கு, ஈரோட்ல இது போல வீடு வாடகைக்கு எடுத்தா பல ஆயிரம் கொடுக்கணும், அட்வான்ஸ் எக்கச்சக்கமா கேட்பாங்க, அதுவும் இல்லாம இந்த வீடு கிடைக்கலன்னு அவன் அவன் நாயா அலையறான், இது நான் ரயில்வேயில் வேலை செய்யறதால டிபார்ட்மெண்ட் கொடுத்த வீடு, உனக்கு இங்க இருக்க கசக்குதா, கல்யாணம் ஆகி வந்து 2 வாரத்துல இப்படி ஆரம்பிச்சுட்ட, அதெல்லாம் முடியாது என்றான். அவள் சொன்னால், உண்மையை சொல்லணும்னா வந்த நாள்ல இருந்தே இந்த வீடு எனக்கு பிடிக்கல, நானும் அப்படி இப்படி சமாளிச்சு பார்த்தேன், முடியல, இனிமேலும் என்னால சமாளிக்க முடியல, அதான் தயவு செய்து என்னுடைய பிரச்சனைய புரிஞ்சுக்குங்க என்றாள். என்னதான் உன் பிரச்சனை, அதை சொன்னால் தானே தெரியும், அதை விட்டுவிட்டு திடீர்னு வேற வீடு போகணும்ன்றியே, இங்க என்ன வசதி இல்ல சொல்லு, காய்கறி நான் வாங்கியாந்து தரேன், தண்ணி 24 மணி நேரமும் வருது, கரண்ட் கட்டு எப்பயாவது தான் வரும், மத்தபடி கரண்ட் போகவே போகாது, திருட்டு பயம் இல்ல, இது எல்லாத்துக்கும் மேல பக்கத்திலேயே ரயில்வே ஸ்டேஷன், உங்க ஊர் மதுரைக்கு இங்க இருந்தே ரயில் ஏறிடலாம், அலைய வேண்டியதில்ல. இல்ல அக்கம் பக்கத்துல இருக்கவங்க ஏதாவது பிரச்சனை பண்றாங்களா, எதுனாலும் சொன்னா தானே தெரியும் என்று கேட்டான். அக்கம் பக்கம் இருக்கவங்க எல்லாம் தங்கமான மனுஷங்க, அவங்கனால எந்த பிரச்சனையும் இல்ல, உண்மையில அவங்கள மாதிரி எங்க ஊர்ல கூட உதவியா இருக்க மாட்டாங்க, நல்லவங்க தான் எல்லாரும் என்றாள். இதோ பாரு, இன்னொரு விஷயமும் சொல்றேன், நாளைக்கே நமக்கு புள்ள குட்டிக பிறந்தா படிக்க வைக்க ரயில்வே ஸ்கூல் இருக்கு, வெளியெல்லாம் படிக்க வைக்கணும்னு போனா சொத்தை எழுதி கேட்பாங்க, இது மாதிரி நல்ல பள்ளிக்கூடம் கிடைக்காது, அதுவும் இல்லாம CBSE syllabus புரிஞ்சுக்கோ, இதை விட நல்ல வசதி நமக்கு எங்க போனாலும் கிடைக்காது என்றான். ஐயோ, அதை எப்படி நான் சொல்றதுன்னு தெரியல, என் பிரச்சனை இங்கிருந்து போனாதான் தீரும், தயவு செய்து மேல கேட்காதீங்க, நான் ஒரு வாரம் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், கொண்டு போய் விட்டுட்டு வந்து வீட்டை மாத்திட்டு என்ன வந்து கூப்பிடுங்க, வீடு மாத்தாம நான் வரமாட்டேன் என்று தீர்மானமாக சொன்னாள். என்ன பிரச்சனைன்னு சொன்னா அதுக்கு தீர்வு சொல்லலாம், ஒன்னும் சொல்லாம வீட்டை மாத்து வீட்டை மாத்துனா உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு, சொல்லி தொலைய வேண்டியதுதானே என்றான். இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா அதுதான் பிடிக்கும், அதுக்குள்ள எங்க வீட்டுல கொண்டு போய் விட்டுருங்க, உங்க காலை பிடிச்சு கெஞ்சி கேக்குறேன் என்றாள். உனக்கு பிடிக்குதோ இல்லையோ, நீ இப்படி சொன்னதையே சொல்லிட்டு இருந்தா எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும், ஒருவேளை காத்து கருப்பு பிரச்சனை எதுனாச்சும் இருக்குதா என்றான். அதெல்லாம் ஒண்ணுமில்ல, அது பெரிய பிரச்சனைங்க, அது சொல்லத்தான் தயக்கமா இருக்கு என்றாள். இவள் மதுரைக்கு பக்கத்தில் சிலைமான் என்ற ஊரிலே பிறந்து வளர்ந்தவள். தூரத்து சொந்தம் என்று இவளை பெண் பார்த்து கொஞ்ச நாள் முன்னாடிதான் திருமணம் முடித்து இங்கு வந்தார்கள். திருமணத்திற்கு முன்பே திருமணமான பின் ஈரோடு போய்விடலாம். அங்கே ரயில்வே குவார்டர்ஸில் அழகான வீடு, எல்லா வசதியுடன் இருக்கின்றது. அம்மா அப்பாவெல்லாம் மதுரையிலேயே இருப்பார்கள். அங்கே தனி குடுத்தனம்தான், பிக்கல் பிடுங்கல் இல்லை என்று இவன் சொல்லியிருந்தான். திருமணத்திற்கு முன்பே இவளுடைய அம்மா அப்பா வந்து வீட்டை பார்த்து விட்டு சென்றிருந்தார்கள். அப்போது அருமையான வசதியான வீடு என்று பாராட்டினார்கள். அப்போது பெண் வீடு அப்படி ஒன்றும் வசதி இல்லை, ஒண்டி குடுத்தனம் தான். 10க்கு 10 வீடு, அதுக்குள்ளேயே தான் சமையல், சாப்பாடு, தூங்குவது எல்லாம். இந்த வீட்டை பற்றி தான் அவளிடம் முதலில், நீ கொடுத்து வச்சவமா, இங்கதான் ஒண்டி குடுத்தனத்துல கஷ்டப்பட்ட, மாப்பிள்ளை வீட்டில் எல்லா வசதியும் இருக்கு, சமையலறை தனி, பெட்ரூம் தனி, ஹால் தனி, அதுவும் இல்லாம வீட்டுக்குள்ளேயே அட்டாச்சு பாத்ரூம் இருக்கு என்று சொன்னபோது இவளுக்கும் சந்தோஷமாகத்தான் இருந்தது. ஒரு சொர்க்கம் போல அந்த வாழ்க்கையை வாழலாம் என்று கனவில் இருந்தாள். ஆனால் வந்த பின் தான் தெரிந்தது அந்த பிரச்சனை. இப்ப அவன் கணவன் கேட்டான், நான் உன் புருஷன் தானே, என்னிடம் எதுக்கு ஒளிவு மறைவெல்லாம், ஓப்பனா பிரச்சனை என்னன்னு சொல்லுமா என்று கேட்டுக்கொண்டிருக்கும் போது கீழ் வீட்டிலிருந்து அவனின் நண்பன் மனைவி அங்கு வந்தாள். என்ன ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நேரமா சத்தம் கேக்குது என்று விசாரித்தாள். வாங்க அக்கா, நீங்களே கேளுங்க இவகிட்ட, நமக்கு இங்க வீடு கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம், இவ என்னடானா வந்து 2 வாரத்துல வேற வீடு பார்த்து போகணும்ன்றா என்றான். இரு தம்பி, நான் விசாரிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவளை அழைத்துக் கொண்டு தனியாக பெட்ரூமுக்குள் போனாள். உள்ளே இருவரும் குசு குசுவென்று பேசுவது கேட்டது. என்ன பேசினால் என்ன பிரச்சனை என்ன என்று தெரிந்தால் போதும் என்று காத்திருந்தான். கொஞ்ச நேரத்தில் இருவரும் வெளியே வந்தார்கள். வந்து கீழ் வீட்டு அக்கா சொன்னால், தம்பி பிரச்சனையவ சொன்னா, ஆனா என்னாலையும் உங்ககிட்ட நேரடியா சொல்ல முடியாது. ஒன்னு செய்யுங்க, சாயங்காலம் நம்ம ரயில்வே ஆஸ்பத்திரியில பெண் டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் காமிங்க, அவங்க விசாரிச்சுட்டு விவரத்தை சொல்லுவாங்க, நான் வாரேன்னு என்று சொல்லிவிட்டு நமட்டு சிரிப்புடன் சென்றான். சாயங்காலம் இவளை அழைத்து கொண்டு ஆஸ்பத்திரிக்கு போனான். அங்கே அன்று கூட்டம் குறைவுதான். அவரிடம் இவளை அழைத்து சென்று காமித்தான். அவர் இவனை வெளியே காத்திருக்க வைத்துவிட்டு அவளிடம் பேசிக் கொண்டிருந்தார். கொஞ்ச நேரம் கழித்து அவள் வெளியே வந்து டாக்டர் இவனை உள்ளே கூப்பிடுவதாக சொல்ல அவன் உள்ளே செல்ல இவள் வெளியே காத்திருந்தாள். சிறிது நேரம் கழித்து அவன் வெளியே வந்து சொன்னான், நீ சொன்னது சரிதான், நான் வேறு வீடு பார்க்கிறேன் என்றான். அது சரி, இதை என்னிடமே சொல்லிருக்கலாமே என்றான். அப்போது அவள் சொன்னாள், இதை எப்படி சொல்றதுன்னு தெரியல, கொஞ்சம் வெக்கமாகவும் தயக்கமாகவும் இருந்துச்சு. ஏன்னா உங்களை மாதிரி ஆட்கள் எல்லோருக்கும் புரியுமான்னு தெரியல, அதான் சரி இப்ப சொல்றேன். நான் பிறந்து வளர்ந்த வீடு ரயில்வே லைன் பக்கத்துல இருந்தது. உங்களுக்கு தெரியும்ல, எங்க வீட்டுல பாத்ரூம் கிடையாது. எங்க வீடு மட்டும் இல்ல, பல வீடுகள்ல கிடையாது. அதனால ரயில்வே லைனுக்கு பக்கம்தான் எங்களுக்கு கொல்லப்புறம், அங்கதான் எல்லாத்துக்கும் போவோம். அப்படி உட்கார்ந்து இருக்கிறப்ப திடீர்னு லைன்ல ட்ரெயின் வரும். அப்ப மானத்தை காப்பாத்த எந்திரிச்சு நிப்போம். ட்ரெயின் போன பின்னாடிதான் மறுபடியும் உட்கார முடியும். அங்க ஒரு நாளைக்கு 6 தடவை தான் ட்ரெயின் வரும். அது வார நேரமும் தெரியும், அதனால பார்த்து போவோம். அப்படியும் சில நேரம் கூட்ஸ் மாதிரி வந்துரும். அந்த ட்ரெயின் விசிலும் இன்ஜின் சத்தமும் கேட்டாலே எங்களுக்கு வாரதும் நின்னு போயிடும். இந்த ஊர்ல நாள் பூரா ட்ரெயின் வருது போகுது. அதனால என்னால கொல்லைக்கு போக முடியல. உள்ள போய் உட்கார்ந்தா ஏதாவது ட்ரெயின் விசில் கொடுக்குது.
என்ஜின் சவுண்டு கேக்குது, எனக்கு அவஸ்தையா இருக்கு, 2 வாரமா ரொம்ப அவஸ்தைப்படுறேன்னு கண் கலங்க சொன்னாள். இப்ப அவன் அவளின் கையை பிடித்து கொண்டு சொன்னான், உன் வேதனை எனக்கு புரியுது, இப்போதைக்கு உன்னை உங்க வீட்டுல கொண்டு போய் விடுறேன். நீ சொன்னபடி இந்த பிரச்சனை இல்லாத இடத்துல வீடு பார்த்துட்டு உன்னை வந்து கூப்பிட்டு வரேன். என் உசுறு நீ, உனக்காக இதை செய்யலன்னா நான் மனுஷனே கிடையாது. அப்புறம் இது எப்படி சரி பண்றதுன்னு யோசிப்போம் என்று சொல்லி மெல்ல அணைத்து கொண்டான். அவளும் ஆதரவாக அவன் மார்பில் சாய்ந்து கொண்டு, என்ன மன்னிச்சிருங்க, நான் உங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணுறேன் என்று கண் கலங்க சொன்னாள். இல்லம்மா, இது என் கடமை என்று சொல்லி கண்ணீரை துடைத்து விட்டான். ஏ அப்பத்தா, நான் சாப்பிடாம குப்பையில போட்டத எங்க அம்மா கிட்ட சொல்லி கிள்ளி வச்ச உன்னை செஞ்சிடுவேன்னு மொழிய உருட்டி மிரட்டினா கௌதமி. அதுக்கு பூவாய் அப்பத்தா சொல்லுச்சு, நான் ஏண்டி சொல்ல போறேன், கத்திரிக்காய் முத்துனா கடத்தெருவுக்கு வந்துட போகுது, எனக்கு எதுக்கு வம்பு, யார பகைச்சாலும் உன்னைய பகைக்க முடியுமா, நீ யாரு, என் மகன் பெத்த சீமாட்டி ஆச்சேன்னு சிரிச்சுது. அப்புறம் இன்னொன்னு, நீ பாட்டுக்கு அந்த மயம் வீட்டுக்கு போறேன் இந்த மயம் வீட்டுக்கு போறேன்னு கிளம்பிடாத, நான் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்து பாக்குறப்ப இங்கனக்குள்ளதான் கிடக்கணும், மாறி போன சீவிடுவேன்னு தனுஷ் மாதிரி ஆக்ஷன் போட்டா கௌதமி. அதுக்கு பூவாய் அப்பத்தா சொல்லுச்சு, உங்க அப்பனை மாத்திரமா நான் பெத்து வச்சிருக்கேன், நாளை பெத்து வச்சிருக்கேன், எல்லாருக்கும் நான் வேணும், போகலன்னா உங்க சித்தப்பா மக அதான் வள்ளி, என்ன அந்த மயம் வீட்டுல கறியும் கோழியும் போடுறாங்கன்னு இந்த பேத்திய மறந்துட்டியோன்னு பாட்டு படிப்பா, அவளும் பேத்தி தானே எனக்கு, அவளும் எனக்கு வேணும் இல்லையா அப்படின்னு சமாதானம் சொல்லுச்சு. அதுக்குள்ள அங்க வந்த அந்த பிள்ளையோட அப்பன், அதான் பூவாத்தாவோட ரெண்டாவது மகன், நீ அங்க எங்க போய் என்னத்துக்கு சட்டி பானை கழுவிட்டு கிடக்குற, உனக்கு 75 வயசாகுது, அந்த காலத்துலதான் எங்களை வளர்க்க கஷ்டப்பட்ட, இப்ப என்ன எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல, எல்லாரும் காசு குடுக்கறோம்ல, அதை வாங்கி வச்சுக்கிட்டு புடிச்சதை வாங்கி தின்னமா படுத்து தூங்குனமான்னு இல்லாம எதுக்கு உடம்ப வருத்திக்கிட்டு வேலை செய்யற, பாக்குறவங்க எங்களை எல்லாம் திட்டுறாங்க, வயசான காலத்துலயும் ஆத்தால வேலை வாங்குறானுங்க, வெக்கங்கட்ட பயலுகன்னு குத்தம் சொல்றாங்க, எல்லாம் உன்னாலதான்னு சலிச்சுக்கிட்டான் அவன். அதுவும் உண்மைதான், பூவாய் ஆத்தா கைய காலை வச்சுட்டு சும்மா இருக்காது, என்னத்தையாவது வேலையை இழுத்து போயிட்டு செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அது வயசு ஆளுக மாதிரி டிவி எதுவும் பார்க்காது. பூவாய் கிட்ட சில பொம்பளைங்க அந்த நாடகம் சன் டிவில பாத்தியா இல்ல விஜய் டிவில இதை பாத்தியான்னு விசாரிக்கிறப்ப தெரிஞ்சுது அது எதையுமே பாக்குறது இல்லன்றது. அதுக்கு மேல கேட்டா, அடியே இது விளைஞ்ச கட்டை, இதுக்கு மேல அந்த நாடகத்துல யார் யார கெடுக்கும் சூழ்நிலையில் இருப்பாங்கன்னு நாடகத்தை பார்த்துட்டு பரபரப்பா இருக்க முடியாது என்னாலன்னு கராரா சொல்லிருச்சு. அப்படி சொல்லிச்சே ஒழிய மூணாவது மகன் வீட்டுலதான் அடிக்கடி இருக்கும். மூணாவது மகன் இப்ப இல்ல, அதனால அந்த மகன் வழி பேத்திகளுக்கு இவங்க எப்பயும் கூட இருக்கணும். அப்பன் இல்லாத பிள்ளைக வயசுக்கு வந்தது வேற, ஆள் இல்லாத அந்த மையம் வீட்டுலதான் கிடக்கும். இதுக்கு ஒரு பஞ்சாயத்து நடந்துச்சு. அங்க பூவாத்தா எப்ப பார்த்தாலும் அங்கேயே கிடக்குதுன்றதும் அங்கனக்குள்ள வீட்டுல 10 பாத்திரங்கள் தேய்க்க தவறுவதில்லை. தண்ணிய தூக்கியாராட்டி திட்டுவாங்கன்னு சொல்லி அதையும் முடியாமையே தூக்கிட்டு வந்து பாத்துக்கிறதுமா முக்கிய முக்கிய வேலை செய்யுது. அதுக்கு அந்த மவனா ஒரு பக்கம் தானு சலிச்சுக்கிட்டாங்க. இதனால 3 மவனும் ஒன்னா கூடி பூவாய் ஆத்தாவை கூட்டியாந்து உட்கார வச்சு பேசினாங்க. இந்தாரு ஆத்தா, நீ பாட்டுக்கு சும்மா இருக்காம அந்த மையம் வேணும் வினயம்னு போய் விழுந்து விழுந்து வேலை செய்யற, உனக்கு என்னமோ அது லேசா தெரியுது, ஆனா பாக்குறவங்க எங்களை இல்ல கோளாறு சொல்லுறாங்க. பாரு, பூவாய் ஆத்தாவுக்கு 4 மகன்கள் இருந்தும் 10 பாத்திரம் தேய்க்க வச்சுட்டானுங்களே, இந்த வயசுல இது எல்லாம் அவளுக்கு தலையெழுத்து. காலம் போன காலத்துல வேதாள வந்து ஆடுதுன்னு பேசுறாங்க. அது எங்களுக்கு அசிங்கமா இருக்கு. நீ ஒண்ணு செய்ய, நாங்க எல்லாரும் சேர்த்து உனக்கு வேணுமன்ற காசு கொடுத்துறோம். உனக்கு பிடிச்சத வாங்கி சாப்பிட்டு உனக்கு பிடிச்ச மையன் வீட்டுல இரு. யார் வீட்லயும் வேலை எதுவும் செய்யாத, ராணி மாதிரி கொரோனால வாழ்ந்துட்டு போ. அங்க இங்க வேலை செஞ்சு என் பெயரை கெடுக்காதன்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கு பூவாயாத்தா ஒத்துக்கல. அது என்னால முடியாதது. நீங்க எல்லாம் இருக்கீங்க, ஆனா அவன் இப்ப இல்ல. சின்னஞ்சிறு பிள்ளைங்க பாவம் ஏங்கி போயிருண்டா. உங்களை பார்த்து நீங்க பிள்ளை குட்டிகளோடு இருக்கிறத பார்த்துட்டு அதுக்கு ஏங்கி போயிருங்க. ஒரு நாள் நான் எங்கேயாவது விசேஷத்துக்கு போனா வந்து தேடி பார்த்து ஏமாந்துருதுங்க. அதான் அவங்க கூடயே இருக்கிறதுன்னு முடிவெடுத்துட்டேன். இனிமே நான் அங்கதான் கிடப்பேன். கஞ்சியோ கூழோ குடுக்கறத குடிச்சுட்டு இருக்கிறதுன்னு முடிவெடுத்துட்டேன். இனிமே அங்கனக்குள்ளதான் கிடப்பேன் உசுறு போற வரைக்கும். அப்புறம் உங்க இஷ்டம்தான். சோழி முடிஞ்சவொடனே என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. நான் வந்து பாத்துக்கிட்டா இருக்க போறேன். அது வரைக்கும் என்னை என் விருப்பம் போல விட்டுருங்கன்னு சொல்லுச்சு. வயசானா புடிவாதம் அதிகமாயிடுச்சு உனக்கு. நாங்க ஏன் சொல்றோம்னு புரியலையா? வயசானா புத்தியும் வேலை செய்ய மாட்டேங்குதா? பிள்ளைங்க பேச்சு கேட்க மாட்டியான்னு உருட்டுனா மூத்த மகன். அப்ப பூவாத்தா சொல்லுச்சு, ஆமா நாங்க பொம்பளைங்க புருஷன் இருக்கிற வரைக்கும் அவர் பேச்ச கேட்கணும், அப்புறம் பிள்ளைங்க பேச்ச கேட்கணும். சாகுற வரைக்கும் அவன் என்ன நினைப்பானோ இவன் என்ன நினைப்பானோன்னு பயந்து பயந்து கிடக்கணும். எப்பதான் இங்க விருப்பம் போல இருக்கிறது? யார் கூட நான் இருக்கணுங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணுவீங்களா? நான் என் விருப்பத்துக்கு இருக்க முடியாதா? கேட்டா எங்க மேல பாசம் இல்லையான்னு ஒரு பாச வெளியே போடுறீங்க. இனிமே என்னால உங்க பேச்ச கேட்க முடியாது. எனக்கு பிடிச்ச வீட்டுலதான் இருப்பேன். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அங்க நான் தேவைப்படுறேன். என் மகன் அங்க இல்ல. அதுக்கு பதிலா நான் அங்க ஒத்தாசையா இருப்பேன். யாரு தடுத்தாலும் கேட்க மாட்டேன். உங்களுக்கு நான் அங்க மட்டும் வேலை செய்யறதுல பொறாம. ஆனா எனக்கு வயசாயிடுச்சு, 1க்கு 2க்கு போகணும். நீங்க தூங்கிட்டு கிடப்பீங்க, உங்களை எழுப்ப முடியாது. காலையில தூக்கம் போயிடும். நான் ஏதாவது வேலை இழுத்து போட்டுக்கிட்டு செஞ்சா அது உங்க தூக்கத்தை கெடுக்கும். வெள்ளனா பசிக்கும், அப்ப என்னத்தையாவது திங்கணும். இதெல்லாம் அங்கதான் செய்ய முடியும். நீங்க திட்டுவீங்க, அதனால என்னை வற்புறுத்தாதீங்க, புரிஞ்சுக்கோங்க. அது எல்லாத்துக்கும் மேல அந்த வீடு பழைய வீடு, உங்க அப்பா கட்டின வீடு. அவர் ஞாபகம் அங்கதான் கிடக்கு. இதெல்லாம் நீங்க கட்டின வீடுக. அதுல அவர் ஆசை இருக்கும், ஆனா அவரது ஆத்மா அங்கனதான் சுத்திக்கிட்டு கிடக்கு. அது கூட இருக்கத்தான் எனக்கு விருப்பம்னு சொல்லிட்டு சேலைய உதறி தலையில போட்டுக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சா பூவாயாத்தா. செத்து போன மகனை நினைச்சு கண்ணீர் தழும்ப அதை தடுக்க முடியாம பாத்துக்கிட்டு நின்னாங்க எல்லாரும். இது எதுவும் புரியாம கண் கலங்கி நின்னா கௌதமி. அப்பத்தா போறத பாத்துக்கிட்டு அப்ப திரும்பி சொன்னா பூவாத்தா, கௌதமி உன்னை பார்க்க வருவேன் தினம்னு. சரின்னு மண்டையாட்டினா கௌதமி, புரிஞ்சும் புரியாம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.